உகண்டா தேசத்துல ஜெயிச்சு தேசத்தை ஆளுகை செய்யறாங்க. ஆளுகை செய்யும் போது அந்த தேசத்துல இருக்கிற எல்லா கிறிஸ்தவர்களும் ஒரு பெரிய ஆடிட்டோரியத்துக்கு கூப்பிடுறாங்க. பாஸ்டர், கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அப்போ ஜெயித்த அந்த அதிபர் பேசுறாரு, ஓகே, இது வரைக்கும் நீங்க இந்த தேசத்துல நீங்க ஜீசஸ குறிச்சு சொல்லியிருப்பீங்க, ஆனா இன்னைக்கு நாங்க ஜெயிச்சிருக்கிறோம். இன்னையிலிருந்து எல்லா சர்ச்சும் எல்லா பாஸ்டரும் எல்லா கிறிஸ்தவர்களும் எங்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தான் நீங்க ஊழியம் பண்ணணும். நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் நீங்க பேசணும், அதுதான் ஊழியம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இதுக்கு எத்தனை பேர் ஆமதிக்கிறீங்க அப்படின்னும் போது, ஆமதிக்கலைன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனை. எல்லா பாஸ்டரும் பிஷப்பும் எல்லா நாட்டுல இருக்கிற அத்தனை பேர் கை தூக்கிட்டாங்களாம். ரிச்சர்ட் உம்ரான் அவருடைய மனைவியும் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரிச்சர்ட் உம்ரான் கை தூக்கல, தூக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. அவங்க ஒய்ஃப் சொல்லுது, நீங்க கை தூக்காதீங்க அப்படின்னு சொல்லுது. நான் கையை தூக்கணும்னா உனக்கு புருஷன் இருக்க மாட்டான், நான் கையை தூக்கலன்னா உனக்கு ஒரு புருஷன் இருப்பான் அப்படின்ட்டு தன் மனைவி கிட்ட சொல்றாரு அவரு. மனைவி சொல்லுது, இப்படி கை தூக்காத ஒரு கோழ கணவன் எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு. ரிச்சர்ட் உம்ரான் என்ன பண்ணாரு, கையை தூக்கல. கையை தூக்காத அந்த ஆள் எலும்பு அப்படின்னாங்க. ரிச்சர்ட் உம்ரானை எழுப்புனாங்க. ஏழு வருஷம் சிறைச்சாலை தண்டனை கொடுத்தாங்க. திரும்பவும் ஏழு வருஷம் கொடுத்தாங்க. பதினாலு வருஷம் ஜெயில அனுபவிச்சார். என்ன வார்த்தைக்கு அவர் நோ சொன்னாரு? கவர்மெண்ட் எங்களை ஆளுகை செய்ய நான் விரும்பலன்னு சொன்னாரு. நாங்க தான் கவர்மெண்ட் ஆளுகை செய்யணும், எங்கள் தேவன் தான் உலகத்தை ஆசீர்வதிக்கிறவர், எங்க மூலமாக தான் கவர்மெண்ட் பிளஸ்ஸிங்கா மாறுது. இதுதான் வேதம், இதுதான் உண்மையான ஃபார்முலா. நீங்க ஃபார்முலாவை மாத்துறீங்க, கவர்மெண்ட் ஊழியத்தை ஏற்க முடியாது, அப்படி ஒரு ஃபார்முலாவே இல்லைன்னு சொல்லி நோ சொன்னதுனால பதினாலு வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சார். நோன்னு சொன்னார். அதுதான் குமாரத்துவம், அதுதான் தேவ குமாரர்கள், தேவ குமாரத்திகள்.